யாவருக்கும் இயேசு கிறிஸ்துவின் அன்பின் வாழ்த்துக்கள். கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. எனக்கு அருமையான தேவஜனமே, கடன் பிரச்சனையா, வேதனையோடு இருக்கிறீர்களா, என்ன செய்வது என்று தெரியவில்லையா? பயப்படாதீர்கள். கர்த்தர் நமக்கு ஆமென் சொல்லப்பட்ட வார்த்தை, உன் தேவனாகிய கர்த்தர் உனக்கு சொன்னபடி உன்னை ஆசிர்வதிப்பதினால் நீ அநேகம் ஜாதிகளுக்கு கடன் கொடுப்பாய், நீயோ கடன் வாங்குவதில்லை. நீ அநேகம் ஜாதிகளை ஆளுவாய், உன்னையோ அவர்கள் ஆளுவதில்லை என்று வேதம் சொல்லுகிறது. எனக்கு அருமையான தேவ பிள்ளைகளே, எப்படி என்று கேட்டால், ஆமென், தேவனாகிய கர்த்தர் ஆமென் சொல்லப்பட்ட வார்த்தைகளையும் கற்பனைகளையும் கைக்கொண்டு அதன்படி நாம் நடப்போமானால், அவருக்கு பயந்து நடப்போமானால், ஆமென் ஸ்தோத்திரம், பயந்தும் ஒருமனப்பட்டு குடும்பத்தில் அவருக்காக துதிபலிகளை ஸ்தோத்திர பலிகளை நாம் ஏறெடுக்கும் போது தேவனாகிய கர்த்தர் நம்மை ஆளுகை செய்கிறவர்களாய் நம்மை மாற்றுவாராக. ஆமென்.